திமுக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இலவச பேருந்தில் பயணிக்கும் பெண்களை கொச்சையாக பேசியுள்ளார். குறிப்பாக இலவச பேருந்தில் பயணிக்கும் பெண்கள் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு ஆட்டிக்கிட்டே போகலாம் என கொச்சையாக இரட்டை அர்த்தத்தில் பேசிய வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
உக்காந்தாலும் உக்காந்துக்கலாம், கால் மேலே காலும் போட்டுக்கலாம், ஆட்டிக்கணும் வரலாம், ஆட்டிக்கணும் வரலாம், ஆட்டிக்கணும் வரலாம்.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியின் இந்த கீழ்த்தரமான பேச்சிற்கு பல தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக இது போன்று பெண்கள் குறித்து அருவருப்பாகவும் ஆபாசமாகவும் கேவலமாகவும் பேச தமிழ்நாட்டில் ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது திமுக மட்டும்தான் என்றும், தொடர்ந்து பெண்கள் குறித்து மேடையில் ஆபாசமாக பேசும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது முதல்வர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்காமல் அமைதியாக இருக்கிறார் என்றால் இதுதான் ஸ்டாலின் பெண்களுக்கு கொடுக்கும் மரியாதை என்றும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் இலவச பேருந்தில் பயணிக்கும் பெண்களை ஓசி பஸ் என அமைச்சர் பொன்முடி இழிவுபடுத்தி பேசியதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் முதல்வர் ஸ்டாலின் கொடுக்கும் 1000 ரூபாய் பணத்தில் கலர் கலர் பவுடர் பூசிக்கொண்டு பெண்கள் பளபளன்னு இருப்பதாக அமைச்சர் துரைமுருகனின் மகன் கதிரானந்த் சர்ச்சையாக பேசியிருந்தார். மேலும் சசிகலா காலை பார்த்தால் எடப்பாடி பழனிசாமி மண்டி போட்டு விடுவார் என அமைச்சர் உதயநிதி ஆபாசமாக பேசியது குறித்தும், தொடர்ந்து பெண்கள் குறித்து அருவருப்பாக பேசுவது திமுகவின் ரத்தத்தில் ஊறியுள்ளது என்றும், இதனால்தான் திமுக என்ற கட்சி தடம் தெரியாமல் அழிந்து போக வேண்டும் என எதிர்த்தரப்புகள் காட்டமாக விமர்சித்து வருகின்றனர்.